சற்று முன் வெளியான செய்தி, மக்களை உஷார், உருவாகிறது fengal புயல், மீண்டும் ஆபத்து எச்சரிக்கை. இது தொடர்பான செய்தியை இந்த வீடியோவில் தொடர போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இது தமிழகம் மற்றும் இலங்கை கடற்பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதிகளாக மாறுகிறது. அடுத்த ரெண்டு நாட்களில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக இந்திய மாநில ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியானது. தா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து விட்டால் பிரச்சனை இருக்காது. ஆனால் புயலாக மாறினால் இலங்கை மற்றும் தமிழகத்தின் கிழக்கு கடலோர பகுதிகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த புயலுக்கு சவுதி அரேபியா fengal என பெயரிட்டுள்ளது. சென்னை இந்த புயலுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரித்துள்ளனர். புயலின் வேகம் மற்றும் திசையை பொறுத்து மழையின் தாக்கம் மாறுபடும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். மேலும் இது இது மாதிரியான செய்திகளை தொடரும் வரை அடுத்த.